என் இனிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர். கிளிநொச்சி ஊற்றுப்புலத்துல வந்து ஒரு கால் ஏக்கர் காணி ஒரு அளவான ஒரு சிறிய வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து சரியா ஊற்றுப்புலம் சந்தியில இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்குது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏ நைன் வீதியில இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் அப்படி இருக்கும் இந்த காணிக்கு வாரத்துக்கு. வீடை பொறுத்த வரைக்கும் இரண்டு ரூம் இருக்குது, ஹோல் இருக்குது, கிச்சன் இருக்குது, டாய்லெட் வசதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. மேலே வந்து ஓடு தான் வந்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு வடக்கு வாசல் வீடு, கேபிள் கூரை தான் வந்து பார்த்தா போட்டிருக்காங்க. வீடினுடைய அமைப்பு சிறிய வீடாக இருந்தாலும் மிக நேர்த்தியான முறையில் வந்து கட்டியிருக்கிறாங்க. மற்றும்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் வசதி வந்து இருக்குது. கிணறு வந்து இல்லை, கிணறு வந்து நீங்கள் வந்து அடிச்சு கொள்ள வேணும். கரண்ட் வசதியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை, நீங்கள் வந்து கரண்ட் எடுத்துக்கொள்ள வேணும். மற்றும்படி வீடு வந்து ஒரு அமைப்பான வீடாக இருக்குது. காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கோண வடிவ காணியாக தான் அமைஞ்சிருக்குது. சதுர வடிவான காணி என்று சொல்ல முடியாது, ஒரு முக்கோண வடிவான ஒரு அமைப்பில் தான் காணி வந்து அமைஞ்சிருக்குது. மண்ணை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செம்மண் தரையாகத்தான் காணப்படுது. யாழ்ப்பாணத்து மண் போல நல்ல செம்மண் மண்ணாத்தான் காணப்படுது. தோட்டங்களுக்கு உகந்த ஒரு இடமாக தான் இருக்குது இந்த ஊற்றுப்புலம். இதான் வந்து காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணியை வந்து நீங்கள் வந்து எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியினுடைய விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். மேற்கொண்டும் நாங்கள் இந்த விலையிலிருந்து இந்த காணியை வந்து கதைச்சி பேசி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று. முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. வடக்கு மாகாணத்தில் நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.